துன் மகாதேரின் எக்ஸ் கணக்கு ஹேக் செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு நாடு முழுவதும் 50,000த்திற்கும் மேலான சாலை பள்ளங்கள் சரி செய்யப்பட்டன, பொதுப்பணி அமைச்சு கூறியது. அமெரிக்காவில் இருந்து வெளியேற்றப்பட வாய்ப்புள்ள 1.44 மில்லியன் பேரில் 435 மலேசியர்களும் அடங்குவர். பென்சில்வேனியா மொத்த விற்பனை கிடங்கில் இருந்து 1,00,000 மூட்டைகள் களவு. பெண்கள் விளையாட்டுகளில் திருநங்கை பங்கேற்க தடை விதித்தார் ட்ரம்ப். நாடு முழுவதும் கூட்டரசு சாலைகளில் 50,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளங்கள் கடந்த ஆண்டு சரி செய்யப்பட்டன. அவற்றில் தீபகற்பத்தில் உள்ள கூட்டரசு சாலைகளில் சுமார் 3,955 பள்ளங்களும், சபா, சரவா மற்றும் லபுவானில் உள்ள சாலைகளில் 51,949 பள்ளங்களும் இருந்ததாக பொதுப்பணி அமைச்சு கூறியது. ஆண்டு முழுவதும் பராமரிப்பு பணிகளை நடத்துவதன் மூலம் கூட்டரசு சாலைகள் எந்நேரமும் பாதுகாப்பான நிலையில் இருப்பதை உறுதி செய்து வருவதாக மக்களவைக்கு வழங்கிய எழுத்துப்பூர்வ பதிலில் அமைச்சு தெரிவித்தது. இணையம் வாயிலான முறையின் கீழ் பள்ளங்கள் கண்காணிக்கப்படுகின்றன. அடையாளம் காணப்பட்டவுடன் 24 மணி நேரத்திற்கும் 3 நாட்களுக்கும் இடையில் பள்ளங்கள் சரி செய்யப்படுவதை அவ்வமைப்பு முறை உறுதி செய்கிறது. அனைத்து பழுது பார்ப்புகளும் பொதுப்பணித்துறையால் நிர்ணயிக்கப்பட்ட நடைமுறைகளின்படி செய்யப்பட வேண்டும் என்றும் அமைச்சு விளக்கியது. சாலையில் தோன்றும் பள்ளங்களை சரி செய்வது மற்றும் அது சரியான முறையில் செய்யப்படுவதை உறுதி செய்யும் முயற்சிகள் குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அமைச்சு அவ்வாறு பதிலளித்தது. முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முஹாமட்டின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தள பக்கம் ஹேக் செய்யப்பட்டுள்ளது. இன்று காலை முதலே @chatted பக்கத்தை பார்க்க முடியவில்லை. இதையடுத்து 1.3 மில்லியன் பின் தொடர்பாளர்களை கொண்ட அப்பக்கத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் இறங்கியிருப்பதாக மகாதேரின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக மகாதேரின் எக்ஸ் தளத்தை ஊடுருவிய மர்ம நபர்கள் கிரிப்டோ நாணயம் தொடர்பான விளம்பரத்தை அதில் பதிவேற்றினர். எனினும் பதிவேற்றப்பட்ட ஒரு மணி நேரத்தில் அவ்விளம்பரம் நீக்கப்பட்டது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சுமார் 435 மலேசியர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படும் சூழலை எதிர்நோக்கியுள்ளனர்.
அமெரிக்க குடிநுழைவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறையான ICE இடம் இருந்து அவர்களுக்கு இறுதி உத்தரவு கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நாடு கடத்தல் ஆணை கிடைக்கப்பெற்றுள்ள பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 1.44 மில்லியன் பேரில் இவர்களும் அடங்குவர். இந்த 435 மலேசியர்களும் தற்போது ICEயின் தடுப்பு காவல் அல்லாத பட்டியலில் இருக்கின்றனர். இவ்வேளையில் அவ்வுத்தரவு குறித்து தங்களுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ஏதும் இன்னும் கிடைக்கவில்லை என வாஷிங்டனில் உள்ள மலேசிய தூதரகம் கூறியுள்ளது. பாதிக்கப்பட்ட மலேசியர்களிடமிருந்தும் இதுவரை உதவி கோரி விண்ணப்பம் வரவில்லை என்றாலும் அவ்விவகாரம் தொடர்பில் அங்குள்ள அதிகார தரப்புடன் தொடர்பில் இருப்பதாக தூதரகம் அறிக்கையொன்றில் கூறியது. டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்ற பிறகு அவர்களுக்கு இந்த நாடு கடத்தல் உத்தரவுகள் வழங்கப்பட்டன. இந்த உத்தரவுகளை பெற்ற வெளிநாட்டினர் சித்திரவதைக்கு எதிரான ஐநா பிரகடனத்தின் கீழ் தொடர்ந்து அமெரிக்காவில் அகதிகளாக தஞ்சம் கோரலாம். என்றாலும் தங்கள் குடிமக்கள் திரும்புவதை அந்தந்த நாடுகள் ஏற்றுக்கொள்வதையே வாஷிங்டன் ஊக்குவிக்கிறது. இணங்க தவறினால் அந்நாடு ஒத்துழைக்காதது அல்லது இணக்கமற்றதாக இருக்கும் அபாயத்தில் உள்ளது என வகைப்படுத்தப்படலாம். தற்போது சீனா, இந்தியா, பாகிஸ்தான் உட்பட 15 நாடுகள் ஒத்துழைக்காத நாடுகளாக பட்டியலிடப்பட்டுள்ளன. அதே சமயம் வியட்நாம், ஈராக் போன்ற 11 நாடுகள் இணங்க மறுக்கும் அபாயத்தை கொண்ட நாடுகளாக உள்ளன. பெண்கள் விளையாட்டுகளில் திருநங்கை விளையாட்டு வீரர்கள் பங்கேற்பதை தடை விதிக்கும் முக்கிய உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். பெண்கள் விளையாட்டுகளில் இருந்து ஆண்களை விலக்கி வைத்தல் என அவ்வுத்தரவுக்கு பெயரிடப்பட்டுள்ளது. மீண்டும் பதவிக்கு வந்ததில் இருந்து திருநங்கைகளை குறிவைத்து அவர் மேற்கொண்ட புதிய நடவடிக்கை இதுவாகும். இந்த நிர்வாக உத்தரவின் மூலம் பெண்கள் விளையாட்டு மீதான போர் முடிவுக்கு வந்திருப்பதாக வெள்ளை மாளிகையில் ஏராளமான குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீராங்கனைகள் சூழ்ந்திருக்க ட்ரம்ப் பெருமையுடன் கூறினார். பெண் விளையாட்டு வீரர்களின் பெருமைமிக்க பாரம்பரியத்தை நாம் பாதுகாப்போம். திருநங்கைகள் என்ற அடையாளத்தில் ஆண்கள் இனி பெண்களை அடிக்கவோ காயப்படுத்தவோ ஏமாற்றவோ அனுமதிக்க மாட்டோம். இனிமேல் பெண்கள் விளையாட்டு பெண்களுக்கு மட்டுமே என பலத்த கைத்தட்டலுக்கு மத்தியில் ட்ரம்ப் கூறினார். இந்த உத்தரவானது திருநங்கை விளையாட்டு வீரர்கள் பெண்கள் அணிகளில் போட்டியிட அனுமதிக்கும் பள்ளிகளுக்கு மத்திய அரசாங்கத்தின் மானியங்களை மறுக்க அரசு நிறுவனங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. 2028 லாஸ் ஏஞ்சலஸில் நடைபெறும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்பு திருநங்கை விளையாட்டு வீரர்கள் குறித்த விதிகளை மாற்ற அனைத்துலக ஒலிம்பிக் மன்றத்தை வலியுறுத்தப் போவதாகவும் ட்ரம்ப் கூறினார். இரண்டாம் தவணையாக அதிபராக பொறுப்பேற்ற முதல் நாளிலே ராணுவத்தில் இருந்து திருநங்கை கலாச்சாரத்தை அகற்றவும் 19 வயதுக்குட்பட்டவர்கள் பாலின மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வதை கட்டுப்படுத்தவும் ட்ரம்ப் உத்தரவு பிறப்பித்திருந்தார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் ஒரு மொத்த விற்பனை கிடங்கில் இருந்து சுமார் 1,00,000 கரிம முட்டைகள் திருடு போயுள்ளன. இதையடுத்து போலீசார் திருடர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். தேசிய அளவில் முட்டைக்கு பற்றாக்குறை நிலவுவதால் அவற்றின் விலைகள் உயர்ந்துள்ள நிலையில் இந்த கொள்ளை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. திருடு போன முட்டைகளின் விலை மலேசிய ரிங்கெட்டுக்கு 1,77,070 என கணிக்கப்படுகிறது. அச்சம்பவத்தை விசாரித்து வரும் பென்சில்வேனியா மாநில போலீஸ் தலைவர் மேகன் ஃப்ரேசர் 12 ஆண்டு கால அனுபவத்தில் இதற்கு முன்பு ஒருபோதும் முட்டை திருட்டை தாம் சந்தித்ததில்லை என்றார். ஆக மோசம் என்றால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு கோழிகளோடு சேர்த்து ஒரு கோழி கூண்டு திருடு போனதுதான் என அவர் கூறினார். ஆனால் இப்போது நடந்திருப்பது பெரிய திருட்டு. களவு போன முட்டைகளின் மதிப்பே அதற்கு சான்று என்றார் அவர். அமெரிக்கா முழுவதும் முட்டை விலைகள் கடந்த ஆண்டு முதல் 50 விழுக்காட்டிற்கும் மேலாக உயர்ந்துள்ளன. பறவை காய்ச்சலுடன் விவசாயிகள் போராடி வருகின்றனர். நோய் பரவுவதை தடுக்க மில்லியன் கணக்கான கோழிகளை கொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. டிசம்பர் முதல் 13 மில்லியனுக்கும் அதிகமான கோழிகள் கொல்லப்பட்டுள்ளன. ஜனவரி இறுதியில் முட்டைகளின் சராசரி விலை ஒரு டசனுக்கு $5.29 பதிவாகியது. இதுவே கடந்த ஆண்டு இறுதியில் வெறும் $3.50 மட்டுமே இருந்தது குறிப்பிடத்தக்கது.